இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஆதார் அட்டை பற்றிய ஒரு புது அப்டேட் தான் பார்க்க போறோம். வரும் டிசம்பர் ஒன்றாம் தேதி யூஐடிஏஐ கவர்மெண்ட் ஒரு புதிய அப்டேட் கொண்டு வர போறாங்க. நம்ம அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்ரீ தாழன் vlog subscribe பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேங்க் அக்கவுண்ட் ஆரம்பிக்கிறதுல இருந்து சிம் கார்டு வாங்குறது வரைக்கும் எல்லா இடத்துலையும் நம்ம ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் காப்பியை தான் கொடுத்து வரோம். ஆனா இந்த மாதிரி நம்ம ஆதார் கார்டு ஜெராக்ஸை கண்ட இடத்துலையும் கொடுக்கறது எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்மளோட தனிப்பட்ட விவரங்கள் ரொம்ப சுலபமா திருடப்படலாம். இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்ம யுஐடிஏஐ, அதாவது ஆதார் ஆணையம், இப்போ ஒரு அதிரடியான புதிய திட்டத்தை கொண்டு வர போறாங்க. அது என்னன்னா, இனிமே நம்ம ஆதார் கார்டோட தோற்றமே முழுக்க முழுக்க மாறப்போகுது. வாங்க அந்த புதிய ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல அந்த புது ஆதார் கார்டு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இப்போ நம்ம பயன்படுத்துற ஆதார் கார்டுல நம்ம போட்டோ, பேரு, பிறந்த தேதி, முகவரி, பன்னிரண்டு டிஜிட் ஆதார் நம்பர்னு நம்மளோட எல்லா விவரங்களும் இருக்கும். ஆனா யூஐடிஏஐ இப்போ கொண்டு வர போற புது ஆதார் கார்டுல இந்த எந்த விவரமும் இருக்காது. அதுக்கு பதிலா வெறும் உங்க போட்டோவும் ஒரு கியூஆர் கோடு மட்டும்தான் இருக்கும். ஆச்சரியமா இருக்கா? எதுக்கு இந்த திடீர் மாற்றம்? இத பத்தி யூஐடிஏஐயோட சிஇஓ பவுனிஷ் குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதார் கார்டுல நாம தகவல்களை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டே இருந்தா மக்கள் அதை நம்பித்தான் இருப்பாங்க. அதை வச்சு தப்பு பண்றவங்களும் தப்பு பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அதனால கார்டுல எந்த விவரமும் இல்லாம வெறும் போட்டோவும் கியூஆர் கோடும் மட்டும் இருந்தா இந்த ஆஃப்லைன் வெரிஃபிகேஷன், அதாவது ஜெராக்ஸ் காப்பி வாங்குற பழக்கம் தானாவே நின்னுடும்னு சொல்லியிருக்காரு. இந்த புதிய திட்டம் டிசம்பர் ஒன்றாம் தேதி ஆதார் ஆணையத்தோட கூட்டத்தில் பரிசீலனைக்கு வரப்போகுது. சரி, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வாங்குறதால என்ன பிரச்சனை? இங்க தான் ஒரு பெரிய சட்ட மீறலே இருக்கு. ஆதார் சட்டம் இரண்டாயிரத்து பதினாறின் படி எந்த ஒரு தனியார் நிறுவனமும், அதாவது ஹோட்டல்கள், ஈவெண்ட் ஆர்கனைசர்கள், ஏன் எந்த ஒரு தனிநபரும் ஒருத்தரோட ஆதார் நம்பரையோ இல்ல அவரோட கைரேகையையோ சரிபார்ப்புக்காக சேகரிக்கவோ சேமிச்சு வைக்கவோ கூடாது. இது ஒரு கிரிமினல் குற்றம். ஆனா நம்ம நாட்டுல இந்த சட்டம் காத்தில பறக்க விடப்படுது. ஒரு ஹோட்டல் ரூம் எடுக்கிறதுல இருந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போறது வரைக்கும் எல்லா இடத்துலயும் நம்ம கிட்ட இருந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸை வாங்கி ஒரு ஃபைல்ல போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி சேமித்து வைக்கப்படுற நம்மளோட தனிப்பட்ட விவரங்கள் ரொம்ப சுலபமா தவறான ஆட்களோட கைக்கு போக வாய்ப்பு இருக்கு. இதை வச்சு நம்ம பேர்ல பேங்க் அக்கவுண்ட் ஆரம்பிக்குது, சில சிம் கார்டு வாங்குறதுன்னு பல மோசடிகள் நடக்கலாம். இந்த புது கியூஆர் கோடு ஆதார் கார்டு வந்தா இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
இனிமே ஒருத்தரோட விவரங்களை சரிபார்க்கணும்னா அவங்க அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணா போதும். அதுல ஆதார் ஆணையத்தால டிஜிட்டல் முறையில கையொப்பமிடப்பட்ட பாதுகாப்பான விவரங்கள் தெரியும். இதுல ஒருத்தரோட வயதை மட்டும் சரிபார்க்கணும்னா அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வரையறுக்கப்பட்ட தகவலை மட்டும் ஷேர் பண்ற வசதியும் இருக்கு. இதனால நம்மளோட முழு விவரங்களும் தேவையில்லாதவங்க கைக்கு போகாது. நம்ம பிரைவசி பாதுகாப்பா இருக்கும். ஆக யுஐடிஏஐயோட இந்த புதிய முயற்சி ஆதார் கார்டை இன்னும் பாதுகாப்பான, நவீனமான ஒரு அடையாள அட்டையா மாற்றப் போகுது. பேப்பர்லெஸ், அதாவது காகிதமில்லா சரிபார்ப்பை இது ஊக்குவிக்கும். இது நம்மளோட தனிப்பட்ட விவரங்களை பாதுகாக்கிறதுல ஒரு பெரிய மைல்கல்லா இருக்கும். இப்போதைக்கு இது ஒரு திட்டமா தான் இருக்கு. டிசம்பர் ஒன்னாம் தேதி நடக்க போற மீட்டிங்க்கு அப்புறம்தான் இது எப்போ அமலுக்கு வரும், எப்படி செயல்படுத்த போறாங்கங்கிற முழு விவரமும் தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இனிமே தேவையில்லாத இடங்கள்ல நம்ம ஆதார் கார்டு ஜெராக்ஸை கொடுக்கிற பழக்கத்தை நம்ம நிறுத்திக்கணும். நம்ம பாதுகாப்பு நம்ம கையில தான் இருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.